சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஆறு. கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீர் எவ்வளவு பெரியவராய் இருந்தும் ஐயா தாழ்மை உள்ள ஜனங்களை நோக்கி பார்க்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய பிள்ளைகளை நீர் நோக்கி பார்த்து அவருடைய தேவைகளை சந்தித்து விண்ணப்பங்களை கேட்டு ஆறுதல் அளித்து வருகிறபடியால் நன்றி அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே ஐயா, மனிதர்களாலே கைவிடப்பட்டிருப்பவர்கள் ஆண்டவரே, தள்ளப்பட்டிருப்பவர்களை நோக்கி பார்த்து அவர்களை இன்றைக்கு நீர் உயர்த்தப் போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.